என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நாளா அமையப் போகிறது. இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம், தை மாதம் 26ஆம் நாள் திங்கட்கிழமை. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan இன் அன்பு வணக்கங்கள். மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு சந்திர பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். 7ஆம் இடத்திலையும் 8ஆம் இடத்திலையும் சந்திர பகவான் இருப்பார். முக்கியமான காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு காலை பொழுதுல மேஷராசிக்காரர்கள் முடிச்சுக்கணும். மேஷராசிக்காரர்கள் நான் சொல்வதை மனசுல நல்ல பதிய வச்சுக்கணும். கான்சன்ட்ரேஷன் மாறும். மத்தியான பொழுதுக்கு அப்புறம் கான்சன்ட்ரேஷன் மாறும். முக்கியமான முடிவெல்லாம் சாயந்தரம் பார்த்துக்கலாம்னு நினைப்போம். ஈஸியாக முடிகிறது விஷயம் கூட ஜவ்வா இழுக்கும் சில நாள். அப்ப எந்த நேரத்தில் எதை செய்தால் வெற்றின்னு இருக்கு. ஜோதிடத்தில் பரிகாரம் செய்யறதுக்கு கூட எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த கரணம்னு நம்ம பிரித்து கொடுக்குறோம். ஏன்? அப்போ செய்தால் தான் அந்த காரியம் ஆகும். எப்போ வேணா செய்யலாமான காரியம் ஆகிறது இல்லை. சில பேர் சொல்லுவா பரிகாரம் செய்தால் காரியம் நடக்கலையே. ஏன்னா சரியான நேரத்தில் அதை செய்யலை. நீங்கள் மாவு விற்கணும்னா காத்தடிக்கும் போது மாவு விற்க போனால் எப்படி விற்க முடியும்? அந்த மாதிரி தான். அதனால இந்த நாளில் மாலை பொழுதுல முக்கிய விஷயங்கள் செய்ய வேண்டாம், காலை பொழுதுல செய்யுங்க. காலை பொழுதுல உங்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். ஃபாரின் போகக்கூடிய முயற்சி செய்யலாம், வேலை தேடக்கூடிய முயற்சி செய்யலாம், வெற்றி உண்டு. ரிஷபராசி என்பர்களே, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துனர். நீங்க ரொம்ப பணிவாக உங்களை காட்டிக்கிடுவீங்க. ரொம்ப கெத்தான ஆளுதான் நீங்க, ஆனா பணிவாக காட்டிக்கிடுவீங்க. நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால நல்ல தனவரவு வரும். காலை நேரத்தில் உங்க பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இடையில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். சில பேர் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறு என்னமோ பண்றதே அப்படின்னு சொல்லுவீங்க. ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கும் சிலருக்கு. அதே நேரத்தில் கேஸ்ட்ரோ என்டாலஜி பிராக்டிஸ் பண்ணக்கூடிய மருத்துவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். மிதுனராசி என்பர்களே, தொட்டது துலங்கும் அருமையான நாள். குரு பகவான் உங்கள் சப்தமாதிபதி. அந்த குரு பகவான் இப்ப ராசியில இருக்கார். நிறைய நன்மைகள் நடக்கும். நல்ல பண வரவு வரும்.
சிலருக்கு ஏதோ நோவுகள் படுத்திக் கொண்டே இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. மிதுன ராசிக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தலைக்கு வரதெல்லாம் தலப்பாகையோடு போகும், நன்மையே நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இன்றைக்கு 3 நெய் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னால 3 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் விலகும், நல்ல பண வருமானம் வரும், பிசினஸ் ஜெயிக்கும். கடகராசி என்பர்களே, குரு பகவான் உங்க ராசியில் உச்சமடையக்கூடியவர். அவருடைய நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் போறார். நல்ல எஜுகேஷன் அமையும். புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். சுகம் பெருகும். வாழ்க்கையில் எப்படி இருக்க, சுகமா இருக்கியான்னு கேட்கிறவங்கள அந்த சுகம் பெருகும். நல்ல புதுசா ஒரு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும், மிக நன்மைகளை தரும். சிம்மராசி அன்பர்களே, குரு பகவான் 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் உயரக்கூடிய நாள். மனசுல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சிலருக்கு செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கும். பண விஷயங்கள்ல வங்கித்துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள் பணத்தை எண்ணுகிற போது கவனமா இருக்கணும், பணத்தை கொடுக்கிற போது கவனமா இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரம் டேலி பண்ணும்போது பணம் குறையிறதே அப்படின்னு நினைப்பீங்க. அதே நேரத்தில் இந்த நாள் உங்கள் பிள்ளைகளுக்கு வெளி மாநிலம், வெளிநாடு போன்றவற்றில் வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாள். Kanni ராசி அன்பர்களே, புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு வருது. படித்த படிப்புக்கேற்ற வேலை இளைஞர்களுக்கு கிடைக்குது. ஏதோ ஒரு படித்தேன் சார், ஏதோ வேலை பார்க்குறேன், படித்தா வேலை கிடைக்கும் நாங்க படித்து பார்த்து அந்த வேலை கிடைக்கல சார், நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படித்தான் உலகத்தில் பலரும் சொல்லுவாங்க. அவர்கள் மத்தியிலே படித்த படிப்புக்கேற்ற வேலை இன்னைக்கு கிடைக்கும். கல்யாணம் கூடி வரும். லைஃப் பார்ட்னர் வழியில, மனைவி வழியில, கணவர் வழியில சொத்து வரும். வெளிநாட்டில் சொத்து வாங்குற யோகம் வரும். Tulam ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ராசியில் இருக்கார், இரண்டாவது ஸ்தானத்துக்கு போறார். ஒரு பரபரப்பா இருக்கும் மனசு. நல்ல சுபமான செய்திகள் வீட்டில் வரும். சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் இருக்கக்கூடிய காலகட்டம். காதல் உறவுகள் மலரும். நல்ல கல்யாண விஷயம் கூடி வரும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் பெருகும். அலுவலகத்தில் நல்ல பதவிகள் கிடைக்கிற யோகம் உண்டு. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் வரும். விருச்சிக ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு நம்ம ராசியை நோக்கி வருகிறார். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யணும். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யணும், பெரிய வெற்றிகள் வரும்.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வெளிநாடு வாய்ப்பு கைகூடும். நீண்ட தொலைவு பயணங்கள் அமையும். இழந்த ஒரு பொருள் திரும்ப வரும். இழந்த ஒரு உறவும் மீண்டும் வரும். நல்ல தொழில் துவங்கக்கூடிய சிந்தனைகள் பெருகும். Tanucu ராசி அன்பர்களே, இது மகிழ்ச்சியான ஒரு நாள். சந்திர பகவான் இன்னைக்கு குருவுடைய சாரத்தில் போறார். குரு தான் உங்க ராசிநாதன். ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இன்னைக்கு குரு பகவானை வழிபடணும். பக்கத்துல எங்க குரு பகவான் இருந்தாலும் அவரை போய் வழிபடணும். குருவுக்கு 3 நெய் தீபம் ஏற்றணும். ஏற்றி இன்னைக்கு வழிபாடு செய்தால் உங்க கோரிக்கை எதுவாக இருந்தாலும் பலிக்கும். நல்ல மன உறுதியுடையவர்கள் நீங்கள். ஒரு வேலைக்காக முயற்சி பண்றீங்க, அந்த வேலைக்கான ஆர்டர் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. படிப்புல மாணவர்கள் படு சுட்டியாக இன்னைக்கு இருப்பீங்க. புதிய செல்போன் வாங்குறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவது இன்றைக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்த்து வர்றார். குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். நல்ல வேலை வாய்ப்பை தருவார் குரு பகவான் இன்னைக்கு. அதே மாதிரி இந்த நாள் எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும். பொருளாதார வசதி பெருகும். பிசினஸ்ல உங்களுடைய உழைப்புக்கு ஒரு மரியாதை இன்னைக்கு இருக்கும். நல்ல லாபம் இருக்கும். நிறைய கிளையன்ட்ஸ் கிடைப்பாங்க, கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் போட்டிகளில் வெற்றி பெறும் நாள். கும்பராசி என்பர்களே, குடும்பத்தில் சந்தோஷமான செய்தி வரப்போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது உங்களுக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 2ஆம் இடத்திலே திருக்கணிதப்படி இருந்து கொண்டிருக்கிறார். அதனால நல்ல தன வரவு வர துவங்கும். குடும்பத்தில் சுபமான செய்தி வரும். 2ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு. அந்த குரு பகவான் உங்களை பார்க்கிறார். சுபமான செய்தி வரும். அதே நேரத்தில் இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கால் வலி, என்ன சார் உடம்புல ஒரே அசதியா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பிஸ்னஸ் முயற்சிகளை புதுப்பிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. meenarasi அன்பர்களே, மகிழ்ச்சியா அப்படி இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல அப்படி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். 2 நாளாக இருந்த பிரச்சனை இன்று மாலையிலிருந்து மாறுபடும். நல்லபடியாவீங்க. எதிர்பார்க்கிற நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும்.
புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அலுவலகத்தில் புதிய சூழ்நிலை தென்படும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?